பிரதமர் நரேந்திர மோடியின் 117வது மனதின் குரல் நிகழ்ச்சிக்கு பொதுமக்கள் தங்களது கருத்துக்களையும் சிந்தனைகளையும் அனுப்பலாம் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது. பிரதமர் நரேந்திர மோடி அகில இந்திய வானொலி மூலம் நாட்டு மக்களிடையே ஒவ்வொரு மாதத்தின் கடைசி ஞாயிறன்று உரையாற்றி வருகிறார். அந்த வகையில் இதுவரை 116 நிகழ்ச்சிகள் சிறப்பாக நடந்துள்ளன. வரும் 29ஆம் தேதி 117வது நிகழ்ச்சி நடைபெறுகிறது. இந்த 117வது மனதின் குரல் நிகழ்ச்சியில் இடம்பெற வேண்டிய முக்கிய அம்சங்கள் குறித்த ஆலோசனைகள், சிந்தனைகள் மற்றும் கருத்துக்களை பொதுமக்கள் அனுப்பலாம் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. இலவச தொலைபேசி எண் 1800 117800 என்ற எண்ணை தொடர்பு கொண்டு ஆலோசனைகளை அனுப்பலாம் என்றும் நரேந்திர மோடி ஆப் அல்லது MyGov open forum என்ற ஆன்லைன் முகவரியிலும் வரும் 27ஆம் தேதி வரை ஆலோசனைகள் வரவேற்கப்படுவதாக கூறப்பட்டுள்ளது. வரும் 29ஆம் தேதி ஆகாசவாணி மற்றும் தூர்தர்ஷனின் அனைத்து அலைவரிசைகளிலும் அகில இந்திய வானொலியின் செய்தி பிரிவின் யூடியூப் சேனலிலும் மனதின் குரல் நிகழ்ச்சி ஒலிபரப்பாகும் என்று தெரிவிக்கப்பட்டுள்ளது.